இனியா மனசு சரியில்லாமல் இருந்ததுனால தானே இன்றைக்கி எங்கள் எல்லாரையும் வெளியில் பார்க்குக்கு கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு கோபியோட அம்மா கோபிக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ராதிகா, அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் பத்து நாள் இங்கே வந்து தங்கியிருக்கிறோம்னு சொன்ன டைம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு நாங்கள் கிளம்ப போகிறோம், அதனால் வெளியில் போகலாம் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அப்படின்னு நினச்சதுனால தான் நான் இந்த ட்ரிப்புக்கு ரெடி பண்ணினேன்னு சொல்கிறாங்க. உடனே கோபி, நம்ம எதுக்கு நாளைக்கு கிளம்பணும், வேணும்னா இன்னும் பத்து நாளைக்கு சேர்த்து பணம் பாக்கியலட்சுமிக்கு கொடுத்தலாம்னு சொல்கிறாரு. இல்லை, நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள், நான், மயூ எல்லாரும் நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. உடனே கோபியோட அம்மா, நீயும் உன்னோட பொண்ணு மட்டும் போங்க, என்னோட பையன் என்னோட மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருப்பான்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு பாக்கியலட்சுமி, கோபி ஏதோ ஒரு குடும்பத்தோட மட்டும்தான் இருக்கணும், அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியாவும் வந்து நாளைக்கு நீங்கள் போயிடுவீங்களா அப்பான்னு கேட்டு அழுகுறாங்க. இல்லை, நான் ராதிகா கிட்ட பேசி சரி பண்ணுறேன் இந்த பிரச்சனையை அப்படின்னு கோபி சொல்கிறாரு. ராதிகா கிட்ட கோபி போய் கேட்குறாரு, நம்ம இங்கே இன்னும் கொஞ்ச நாள் தங்கி இருக்கலாம்னு. அதுக்கு ராதிகா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கும் இரண்டாவது கல்யாணம், எனக்கும் இரண்டாவது கல்யாணம், இதுவே நான் என்னோட முன்னாள் கணவர் வீட்டில் வந்து என் கூட கொஞ்ச நாள் நீங்கள் வந்து தங்கி இருங்க அப்படின்னு நான் உங்களை கூப்பிட்டா நீங்கள் வந்து இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கோபி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த கேள்விக்கு கோபியால் எந்த பதிலும் சொல்லவே முடியல. உங்களால் எப்படி